ஆங்கராக பார்த்துருப்போம், ஒரு காமெடியனாக பார்த்துருப்போம், ஒரு ஹீரோவா ஹீரோவும் லவ் பிரேக்கப் ஆகி கல்யாணம் ஹீரோயினை கல்யாணம் பண்ணிப்பாங்க. அதே மாதிரி ஹீரோயினிக்கும் லவ் பிரேக்கப் ஆகி ஹீரோவை கல்யாணம் பண்ணிப்பாங்க.
பார்க்கணும்னா பாருங்கள். அங்கங்கே கொஞ்சம்.
ஸோ இவ்வளோதாங்க கதை. 18+ அடல்ட்டெல்லாம் வருது. ஸோ முடிஞ்சால் ஸ்கிப் பண்ணிடுங்க, இல்லைனா அது உங்க விருப்பம். ஆனால் இந்த காலத்து பசங்களுக்கு ஏற்ற மாதிரியே அந்த படம் வந்து உண்மையிலே வேற லெவலில் தான் இருந்துச்சு. ஹலோ டியூட், இன்னைக்கு நம்ம என்ன படத்தை பற்றி பார்க்க போறோம்னா ராஜு நடிப்பில் வெளிவந்த BUN BUTTER JAM அந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். படத்தோட கதை என்னன்னு சிம்பிளாக சொல்றதை விட படம் இந்த காலத்து பசங்களுக்கு, அதாவது இந்த காலத்து லவ்வுக்கு ஏற்ற மாதிரியே படம் உண்மையிலே சொல்லணும்னா செதுக்கியிருக்கானுன்னு தான் சொல்லணும். படத்துல ஒவ்வொரு சீனும் ஆஹா என்னடா என்னடா இது என்னடா இதுன்னு சத்தியமா சொல்றேன். ராஜு அண்ணன் ஒரு ஆங்கரா பார்த்துருப்போம், ஒரு காமெடியனா பார்த்துருப்போம், ஒரு ஹீரோவா ஒரு ஹீரோ மெட்டீரியலா அந்த படத்துல கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா அந்தளவு படத்துல வச்சு நடிப்பை நொறுக்கி விட்டாரு. கவினை விட கவின் அண்ணன் கிட்ட நெருங்கிட்டாரு எனக்கு தெரிஞ்சு. ஆக்டிங்ல வேற லெவலில் இருந்துச்சு. ஸோ யாருக்கெல்லாம் அவரோட ஆக்டிங்கை பார்த்து பரவாயில்லையே பின்றாரே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஃபைனலாக கதைக்குள்ள போயிடலாமா? ஸோ ஒரு அம்மா, அதாவது ஹீரோவோட அம்மான்னு வச்சுக்குவோம், அதே மாதிரி ஹீரோயினோட அம்மா, இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு வகையான கருத்து வேறுபாடு. அதாவது லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சாலும் டைவர்ஸ் பண்ணிடுறாங்க, அரேஞ்ச் மேரேஜ் பண்ணாலும் டைவர்ஸ் பண்ணிடுறாங்க. ஸோ நம்ம பார்க்குற பையன் நம்ம பார்க்குற பொண்ணு அந்தோட இது வந்து லவ் வந்து உண்மையிலே லவ் பண்ணி அவங்களே கல்யாணம் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு ஹீரோவோட அம்மாவும் அதே நினைக்கிறாங்க, ஹீரோயினோட அம்மாவும் அதே தான் நினைக்கிறாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் நினச்ச மாதிரி நடந்துச்சா, ஹீரோ ஹீரோயினே சேர்ந்தாங்களா? ஸோ ஹீரோவுக்கு ஒரு லவ் ஒரு ஃபீல் வரும், அதே மாதிரி ஹீரோயினிக்கும் ஒரு லவ் ஃபீல் வரும். எனக்கு தெரிஞ்சு ஹீரோவும் லவ் பிரேக்கப் ஆகி கல்யாணம் ஹீரோயினை கல்யாணம் பண்ணிப்பாங்க, அதே மாதிரி ஹீரோயினிக்கும் லவ் பிரேக்கப் ஆகி ஹீரோவை கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஸோ இவ்வளோதாங்க கதை சிம்பிளாக சொல்ல போனால். அந்த கேப்ல வந்து ஒருத்தவங்களோட சக்ஸஸ் எப்படி பார்க்குறாங்க, ஒரு பெண்ணோட ஃபீல் என்ன மாதிரி இருக்கு, என்ன மாதிரி சேஞ்ச் ஆகும், அந்த பொண்ணோட லவ் நம்ம நினைக்கிறோம் ஈஸியாக லவ் அமைஞ்சிரும்னு நினைக்கிறோம், அதெல்லாம் ஒன்றும் இல்லடா அப்படிங்கிற மாதிரி இந்த படத்தில் ரொம்ப அழகாக காமிச்சிருக்காங்க இந்த படத்தோட டேரக்டர். ஸோ ஓவரால் சொல்லணும்னா லவ்வர்ஸாக போய் பார்க்கணும் பாருங்க, ஃபேமிலியாக போய் பார்க்கணும்னா பாருங்க. அங்கங்கே கொஞ்சம் 18+ அடல்ட்டெல்லாம் வருது. ஸோ முடிஞ்சால் ஸ்கிப் பண்ணிடுங்க, இல்லைனா அது உங்க விருப்பம். ஹீரோட அம்மா வந்து ஹீரோவை பற்றி எவ்வளோ புகழ்றாங்களோ அதுக்கு ஆப்போசிட்டாக அங்கே நடக்கிற விஷயமே வேற மாதிரி இருக்கு. இதெல்லாம் படத்தில் ஓரளவு ப்ளஸ்ஸாக இருந்தாலும் மைனஸ் அங்கங்கே ஒருவேளை ஸ்கிரிப்ட் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாமோ, அங்கங்கே கொஞ்சம் போர் அடிக்குது, அது ஒரு மாதிரி ஃபீலாக இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் ஓவராலாக பெஸ்ட்டாக தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. ஸோ நீங்கள் பார்த்துட்டு வந்து சொல்லுங்கள் கமெண்டில். நான் என்னோட ரிவ்யூ எப்படி இருந்துச்சுங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் திரை அரட்டைகள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you, bye.